ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனுக்கும் நாமும் குபேரன் போல் வசதி வாய்ப்போடு வாழ வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசையாக இருக்கும். அதில் தவறு ஒன்றும் கிடையாது. எல்லா கஷ்டத்தையும் சமாளிக்க பணம் ஒன்றே இன்று பிரதானமாக இருக்கின்றது. அதற்காக பணமே வாழ்க்கை என்பதும் அல்ல. நாளைய தினம் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. நாளைய தினம் முதல் இந்த புரட்டாசி மாதத்தில் ஏதாவது ஒரு நாளாவது இந்த பெருமானுடைய மந்திரத்தை காலையில் உச்சரித்தால் ஆண்டி கூட குபேரன் ஆகலாம் என்பது ஆகம விதி. அதை எப்படி உச்சரிக்க வேண்டும், என்ன மந்திரம் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். நாளை அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். அதன் பின் பூஜை அறையில் அமர்ந்து நேரம் இருந்தால் 108 முறையும், நேரமில்லை என்றால் 11 முறையும் இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வாருங்கள். நாளைய தினம் முடியவில்லை என்றால் இந்த புரட்டாசி மாதத்தில் ஏதாவது ஒரு நாளாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். உங்களுக்கு நிறைய துன்பங்கள் வாழ்க்கையில் இருந்து வரலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்கள் இறைவன் கொடுத்து கொண்டிருப்பார். அவை எல்லாம் அகல இந்த மந்திரம் ஒன்றே போதும் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு மிகவும் வலிமை வாய்ந்த சக்தியுள்ள மந்திரமாக இருக்கின்றது இந்த பெருமாளுடைய காயத்ரி மந்திரம். நீங்கள் எவ்வளவு அவசரமாக வேலைக்கு கிளம்புபவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிடம் இந்த மந்திரத்தை பூஜை அறையில் பெருமாள் படம் முன்பு அமர்ந்து உச்சரித்து விட்டு செல்லுங்கள். இதனால் உங்களுடைய மனமும் அமைதி பெறுவதை நீங்களே உணர்வீர்கள். பணக்காரனாக வேண்டும் என்பதற்காக இந்த மந்திரத்தை உச்சரிக்காதீர்கள். பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கவும் வீட்டில் சுபிக்ஷ நிலை நீடிக்கவும் வேண்டிக் கொண்டு மனதார உச்சரிக்க வேண்டும். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். நம்முடைய ஜாதகப்படி கிரக அமைப்புகள் சரியில்லை என்றாலும், தொடர்ந்து கஷ்டநிலை இருந்தாலும், தொழில் மற்றும் வியாபாரம் போன்ற வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் இருக்கின்ற பிரச்சனைகள் அகலவும், உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கவும் இந்த மந்திரத்தை புரட்டாசி மாதத்தில் உச்சரிக்கலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்கிற எந்த வித்தியாசமும் இன்றி பெருமாள் மீது முழு பக்தி கொண்டவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தால் மிக விரைவாக உங்கள் வாழ்க்கை தரம் உயர்வது நிச்சயம். ஒருமுறை அந்த குபேரனுக்கு செல்வத்தை இழக்கும் அபாயம் வந்ததாம். அப்பொழுது அவர் இந்த பெருமாள் காயத்ரி மந்திரத்தை தினமும் உச்சரித்து வந்தாராம். அவர் இழக்க இருந்த அத்தனை செல்வங்களும் பத்திரமாக அவருக்கு திரும்ப கிடைத்ததாம். செல்வத்தை இழக்கும் தருவாயில் பெருமாள் காயத்ரி மந்திரம் உச்சரித்து வருபவர்களுக்கு ஆகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். அதை நீங்களும் உச்சரித்து பயனடைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.